அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 71 பாடங்கள் முடிந்து இன்று 72வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், தானீசுல் ஃபஅலில் ஃபாயில் என்ற பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஃபஅல் எவ்வாறெல்லாம் அதற்கு ஃபாயில் எப்பொழுதெல்லாம் முஅன்னஸ் ஆகும் என்ற பாடத்தை நாம் தெளிவாக அதனுடைய உதாரணங்கள், பஹஸ், காயிதாக்களை பார்த்து அதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், ஆறாவது பயிற்சியை இப்பொழுது பார்ப்போம். ஆறாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? ஹாத்தி லிகுல்லி ஃபிஅலி மினல் அஃஆலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஃபஅல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபஅலுக்கும் கொண்டு வா, ஃபாயிலன், ஃபாயிலை கொண்டு வா. பிஹைசு யகூனு மர்ரத்தன் முஃப்ரதன் வ மர்ரத்தன் முசன்னன் வ மர்ரத்தன் ஜம்அன் முதக்கரன் சாலிமன். எந்த விதத்தில், ஒரு விதத்தில் கொண்டு வா. யகூனு மர்ரத்தன், ஒரு முறை ஆகும், அந்த ஃபாயில் ஆகும் முஃப்ரதன், அந்த ஃபாயில் ஒரு முறை முஃப்ரதாகவும், வ மர்ரத்தன் முசன்னன், மற்றொரு முறை முசன்னாவாகவும் இரட்டிப்பாகவும், வ மர்ரத்தன் ஜம்அன் முதக்கரன் சாலிமன், மற்றொரு முறை அந்த ஃபாயில் ஜம்மு முதக்கர் சாலிமாகவும் ஆகும் விதத்தில் பின்வரக்கூடிய ஃபேல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபேலுக்கும் ஃபாயிலை கொண்டு வா. காம, இந்த கீழே கொடுத்திருக்காங்கன்னு இந்த ஃபேலுக்கு இதுக்கு ஃபாயில் கொண்டு வரணுமா? ஒவ்வொரு எந்த விதத்துல ஒரு முறை முஃப்ரதா வரணுமா, அதே போல ஒரு முறை முசன்னாவாக அதோடைய ஃபாயில் வரணுமா, ஒன்னு மற்றொரு முறை ஜமு முதக்கர் சாலிமாக வரணுமா? இப்ப அதான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். வாருங்கள், கீழே நம்ம இதோடைய அர்த்தங்களையும், ஏன்னா அதுக்கு தான் நம்ம அமைக்க போறோம் ஜும்லா, அதனுடைய அர்த்தங்களையும் சேர்த்து இதுக்கு பார்த்துக்கணும். சரியா? பாருங்க, இப்ப அஞ்சாவது தம்ரீனுடைய பதிலே தான் இப்ப பார்க்க போறோம். இது பாருங்க, அல் ஜுனூது. இப்ப ஆறாவது தம்ரீனுடைய பதில பாருங்க. காம, இப்ப காமக்கு ஒரு தூர என்னது முதக்கர், மற்றொரு முறை முதக்கராக இருக்க வேண்டும், முஃப்ரதாக இருக்க வேண்டும்னாக மற்றொரு முறை ரெட்டிப்பா முசன்னாவாக இருக்க வேண்டும், இருமையாக இருக்கணும். அடுத்தது பன்மையாக இருக்கணும், அதுவும் பன்மை முதக்கர் சாலிமாக இருக்கணும், ஆண்பால் சாலிமாக இருக்கணும். அதே போல 3 உதாரணம், ஒவ்வொன்றுத்துக்கும் 3 உதாரணங்கள் கொண்டு வந்திருக்கும். இதுவெல்லாம் முஃப்ரதற்கான உதாரணங்கள், இதுவெல்லாம் முசன்னா இருமைக்கான உதாரணங்கள், இதுவெல்லாம் ஜம்மு முதக்கர் சாலிமுக்கான உதாரணங்கள். அது எல்லாத்தையும் ஃபாயிலா கொண்டு வந்திருக்கோம். சரியா? பாருங்க, காம காமல் முஅல்லிமு பிவாஜிபிஹி, ஆசிரியர் அவருடைய கடமையை செய்தார்.
தனது கடமையை கொண்டு நின்றார்னா கடமையை செய்தார்னு அர்த்தம். காமல் முஅல்லிமானி பி வாஜிபிஹிமா, இரண்டு ஆசிரியர்கள் அவ்விருவரின் கடமையை கொண்டு நின்றார்கள், அவர் கடமையை செய்தனர். காமல் முஅல்லிமூன பி வாஜிபிஹிம், பல ஆசிரியர்கள் அவர்களின் கடமையை கொண்டு நின்றனர். இப்ப இதுல இருந்து நம்ம ஒரு சட்டம் தெரிஞ்சுக்கணும். அதோடைய நம்ம லமீராக ஃபாயில் லமீராக மீட்டும் பொழுதுதான் அந்த லமீருக்கு தோதுவாக ஃபஅலில் மாற்றம் ஏற்படும். இப்ப அது லமீர் தஸ்னியாவாக இருந்தால் அந்த ஃபஅலையும் நம்ம காமான் கொண்டு வந்திருப்போம். ஜம்மாக இருந்தால் லமீரு அதை பார்த்து காமூன் கொண்டு வந்திருப்போம். ஃபாயில் லமீராக இருந்து அந்த ஃபாயில் லமீரை இருந்தால் அப்பொழுதுதான் அது மாற்றம் ஏற்படும். ஆனால் ஃபாயில் இங்கு லமீராக இல்லை, வெளியே வந்து விட்டது. முஅல்லிமு முஅல்லிமானி முஅல்லிமுனன் லமீராக இல்லை, வெளியே வந்து விட்டது. அப்ப லமீர் இவ்வாறு வெளியே, அந்த ஃபாயில் என்பது வெளியே வந்து விட்டால் அந்த லமீர் இதுக்குள் இல்லை என்ற அர்த்தம். காமக்குள்ள என்ன இல்லை, அந்த லமீர் இல்லை என்ற அர்த்தம். ஏனென்றால் வெளியே வந்து விட்டது ஃபாயில், அதனால உள்ளுக்குள்ள என்ன இல்லை, லமீர் இல்லை, வெளியே இருக்குது அதோடைய ஃபாயில். அப்ப லமீரே இல்லாத பொழுது எப்படி அது மாற்றம் ஏற்படும்? இப்போ ஃபாயில் லமீராக உள்ள இருந்தாதான் வெளியே அந்த ஃபேல்ல அது தாக்கத்தை ஏற்படுத்தி அது சன்னவா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி ஃபேல் மாறும், ஜம்மா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி அந்த லமீருக்கு ஏற்ற மாதிரி மாறும். உள்ள லமீரே இல்லாத பொழுது வெளியே எப்படி மாற்றம் ஏற்படும்? அதனால்தான் உள்ளே லமீர் இல்லாதனால்தான் அனைத்திலும் என்ன செய்யவில்லை, அந்த ஃபேலில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமல் எல்லாத்திலையும் முஃப்ரதாகவே கொண்டு வந்துள்ளோம். ஏனென்றால் இதுக்குள் லமீர் இல்லை, அதனால் ஃபாயில் வெளியே வந்து விட்டது. சரியா? பாருங்க, ரெண்டாவதுக்கு உதாரணம் பார்ப்போமா? ரெண்டாவது என்ன சொன்னாங்க? நஹல தாலிபு இலா ஜாமிஅதிஹி. மாணவன், தாலிப்னா மாணவன், அவன் பல்கலைக்கழகத்தின் பக்கம் சென்றான், எழுந்து சென்றான். நஹல தாலிபானி இலா ஜாமிஅதிஹிமா, இரண்டு மாணவர்கள் அவ்விருவரின் பல்கலைக்கழகத்தின் பக்கம் எழுந்து சென்றனர். நஹல தாலிபூன இலா ஜாமிஅதிஹிம், பல மாணவர்கள் அவர்களின் பல்கலைக்கழகத்தின் பக்கம் எழுந்து சென்றனர். இப்ப பாருங்க, இங்கேயும் பாத்தீங்களா, நகல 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 தான் வந்துச்சு, மாத்தல. இதே கொஞ்சம் மாத்தி பாருங்க, தாலிபு முன்னாடி போயிட்டு இது பின்னாடி வருது. தாலிபானி முன்னாடி போயிட்டு நகல பின்னாடி வந்துருச்சுன்னா அப்ப மாற்றம் ஏற்படும். ஏன்? அத்தாலிபானி நஹலானி, நஹலா, அத்தாலிபானி நஹலா, அத்தாலிபூன நஹலு.
அப்ப மாற்றம் ஏற்படும். ஏன்? நஹலா இது பின்னாடி வந்துருச்சுன்னா ஃபாயில் தாலிபானின்றது ஃபாயிலா இருக்காது. நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த ஃபேலுக்கு முன்னாடி ஃபாயில் எப்பொழுதுமே ஃபேல முந்தி முன்னாடி போகாது. அதனால தாலிபானி நஹலா பின்னாடி வந்துட்டா என்ன செய்யக்கூடாது? ஃபாயில் எப்போ முந்தி போகாது, அது என்னவாயிரும்? இந்த ஃபேலுக்குள்ள லமீர் ஆகிரும். அப்ப தாலிபானி முன்னாடி வந்து நஹலா பின்னாடி வந்துருச்சுன்னா அப்ப லமீரா தான் உள்ளுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன செய்யும்? மாற்றம் அந்த ஃபேலுக்கு வரும், வந்துதான் ஆக வேண்டும், கட்டாய கடமை. சரியா? ஏன்னா லமீர் உள்ள வந்துருச்சு, அதுக்கேற்ற மாதிரி ஃபேலை மாத்தணும். அதே போல தாலிபுன முன்னாடி வந்து நஹலு இது பின்னாடி வந்தால் தாலிபுன ஃபாயில்னு சொல்லக்கூடாது. ஏன்? ஃபாயில் முந்தி வராது. இப்ப நஹலுக்குள்ள லமீராக இருக்கிறது, அந்த லமீரு பார்த்து அந்த லமீருக்கு தோதுவாக ஃபேல் மாற்றுவது கடமை. இப்ப நஹலுன்னு தான் கொண்டு வரணும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து என்ஜஹுன்னு சொன்னாங்களே, என்ஜஹுல் முஜித்து, என்ஜஹுல் முஜித்து முயற்சி செய்பவன் வெற்றி அடைவான். முயற்சி செய்பவன் வெற்றி அடைவான். என்ஜஹுல் முஜித்தானி முயற்சி செய்யக்கூடிய இருவர் வெற்றி அடைவார்கள். என்ஜஹுல் முஜித்தூன முயற்சி செய்யக்கூடிய பல பேர் வெற்றி அடைவார்கள். அப்ப இது ஒருமை, இது இருமை, இது பன்மை, முதக்கர் சாலிம். முதக்கர் சாலிம் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முஜித்து, முஜித்து தானே இதோட ஒருமை, அதுல கடைசியா வாவுன்னு சேர்த்துட்டோம், அப்படிதானே? வாவுன்னு கடைசியா சேர்த்திருக்கோமா? அதே போல தாலிபு, இந்த தாலிபுல கடைசியில வாவுன்னு சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். ஒருமையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அப்படியே கொண்டு வந்து கடைசியில சேர்த்திருக்கோம். இந்த முஅல்லிமு இதுலயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதே வாவுன்னு கடைசியில சேர்த்திருக்கோம். அடுத்து பாருங்க, சாஅத, சாஅதல் முஃமினுல் முஹ்தாஜீன. இப்போ முஃமின்னா யாரு? ஈமான் கொண்டவர். ஈமான் கொண்ட ஒரு முஃமின் தேவையுடையவர்களுக்கு உதவி செய்தார். ஈமான் கொண்ட இருவர் தேவையுடையவர்களுக்கு உதவி செய்தனர். சாஅதல் முஃமினானி அல் முஹ்தாஜீன, இரண்டு முஃமின்கள் ஈமான் கொண்ட இருவர் தேவையுடையவர்களுக்கு உதவி செய்தனர். சாஅதல் முஃமினூனல் முஹ்தாஜீன, பல ஈமான் கொண்டவர்கள் தேவையுடையவர்களுக்கு உதவி செய்தனர். அப்ப ஒருமை, இருமை, பன்மை முதக்கர் சாலிமுக்கு கொண்டு வந்தாச்சு உதாரணம். அடுத்து பாருங்க, கடைசியாக யுஹத்திபுல் முஅல்லிமு. இப்ப யுஹத்திபுக்கு உதாரணம், யுஹத்திபுல் முஅல்லிமு தலாமீதஹு, ஆசிரியர் அவர்களின் மாணவர்களை பண்படுத்தினார். யுஹத்திபுனா அவங்களை ஒழுக்கமுள்ளவர்களாக நன்கு பண்படுத்தினார். யுஹத்திபுல் முஅல்லிமானி தலாமீதஹுமா, இரண்டு ஆசிரியர்கள் அவ்விருவரின் மாணவர்களை பண்படுத்துகிறார்கள். அப்ப இங்க பண்படுத்துகிறார்கள் அப்படின்னு தான் முலாரியா அர்த்தம் வைக்கணும். சரியா? யுஹத்திபுல் முஅல்லிமூன தலாமீதஹும், பல ஆசிரியர்கள் அவர்களின் மாணவர்களை பண்படுத்துகின்றனர். பண்படுத்துவார்கள், பண்படுத்துகின்றனர், ரெண்டுமே வைக்கணும். சரியா? அப்ப முஅல்லிமூன ஜம்மு முதக்கர் சாலிம், முஅல்லிமானி முசன்னா, முஅல்லிம்ன்றது முஃப்ரத். அல்ஹம்துலில்லாஹ், இதோட இந்த பாடம் இந்த பயிற்சி முடிந்து விட்டது. கடைசி பயிற்சி நம்மளுக்கு எப்பொழுதும் தெரியும், ஒரு கவிதையை கொடுப்பார்கள். அந்த கவிதைக்கு என்ன செய்வார்கள்? விவரிக்க கூறுவார்கள். அதுக்கு இந்த பாடத்தை சார்ந்த ஒரு யாராபோ இல்ல இந்த பாடத்தை சார்ந்த ஒரு பயிற்சி அந்த கவிதையில் செய்ய சொல்வார்கள். வாருங்கள், இப்பொழுது அதுதான் நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த பாடத்தில் இந்த பயிற்சியை காண இருக்கிறோம். சரியா? இப்ப பயிற்சி 7, இந்த பயிற்சி 7 பாருங்க. இஷ்ரஹ் அல் பைத்தல் ஆதிய, பின்வரும் கவிதையை விவரி. வஅரிபுஹு, இன்னும் அதற்கு ஏராப் கொடு, இந்த கவிதைக்கு ஏராப் கொடுன்னு அர்த்தம். அப்ப பின்வரும் கவிதையை விவரிச்சுட்டு அதுக்கு என்ன செய்யணுமா? ஏராப் கொடுக்கணும்னு சொல்றாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் இதுக்குரிய ஒரு சிறிய முன்னுரை, அதோடைய விளக்கத்தை பார்த்துருவோம். அதாவது இது புருதால வரக்கூடிய ஒரு கவிதை. அது துன்கிருல் ஐனு லவ் அஷம்சி மிர் ரமதின் வயுன்கிருல் ஃபமுத்அமல் மாஇ மின் சகமி. இது புர்தால ரொம்ப நம்மளுக்கு எல்லாம் ரொம்ப பரிச்சயமான இந்த புர்தா கிதாபில் வரக்கூடிய ஒரு கவிதை, நபிகளாரை பற்றி வரக்கூடிய ஒரு கவிதை. அப்ப நபிகளாரை பற்றி பாடப்பட்ட அந்த புர்தா ஷரீஃபில் இந்த கவிதையை பற்றி அர்த்தத்தை நாம் பார்க்கும் பொழுது நபிகளாரின் புகழையும் நபிகளாருக்குரிய சிறப்புகளையும் கவிஞர் அவர்கள் கூறிக்கொண்டு வருகிறார்கள். இந்த புகழையும் சிறப்பையும் நபிகளாருக்கு பல இருக்கிறது. அந்த சிறப்புகளை சில பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. காரணம் என்ன? அந்த புகழையும் சிறப்பையும் ஏற்றுக்கொள்ளாததுக்கு காரணம் யோசித்தால் நபிகளாரிடம் புகழ் இல்லாததினால் அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களா அப்படின்னு நம்ம தவறாக என்ன செய்யக்கூடாது, புரிஞ்சு கொள்ளக்கூடாது. அப்ப அவர்கள் பொறாமையின் காரணமாக, எப்படி இவங்க பெரியவங்களா இருக்காங்களே அப்படின்னு அவங்க மேல உள்ள பொறாமையின் காரணமாக நபிகளாரின் புகழையும் அவங்களுக்குரிய அந்த சிறப்புகளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அப்ப அந்த பொறாமை தான் அவர்களை தடுக்கிறது. அதனால இவங்களுக்கு புகழ் இல்லைன்னு அர்த்தமா? இதுக்கு அழகிய ரெண்டு உதாரணத்தை கவிஞர் அவர்களுக்கு நம்மளுக்கு அழகாக சொல்லி தருகிறார்கள். சூரியனை ஒருத்தவங்களால பார்க்க முடியல, கண் கோளாறா இருக்குது, கண்ணுல என்ன இருக்குது, நோய் இருக்குது, எதுவுமே பார்க்க முடியல, என்ன செய்ய முடியல. இப்ப சூரியன்ல பிரச்சனையா இல்ல அந்த கண்ணுல பிரச்சனையா அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்ணுல பிரச்சனைனால தானே அவங்களால என்ன செய்ய முடியல, சூரியனை பார்க்க முடியல. சூரியன் நல்லா தெளிவா உதயமாயிட்டு தெளிவா இருக்குது, இவங்க கண்ணுல பிரச்சனைனாலதான் என்ன செய்ய முடியல, அந்த சூரியனை பார்க்க முடியல. அதே போலதான் இந்த பொறாமை கொண்ட மனிதர்கள் ஏன் அவங்களுக்கு பிரச்சனை, பொறாமன்ற அந்த பிரச்சனை தடுக்குது, அவங்கள பார்க்க விடாம என்ன செய்யுது, தடுக்குது. எதை? அந்த சூரியனை போன்று தெளிவாக இருக்கக்கூடிய நபிகளாரின் சிறப்புகளையும் அவர்களுக்குரிய அந்த தனித்தன்மைகளையும் ஏற்றுக்கொள்ள அந்த பொறாமை என்ற குணம் தடுக்கிறது அவங்கள. சரியா? எப்படி ஒரு நோயாளிக்கு அந்த நோய் கண்ணுல நோய் இருந்தா ஒரு சூரியனை பார்க்க முடியாதோ, பிரச்சனை யார்கிட்டாலதான், அந்த கண்ணு தெரியாத கண்ணு நோயில அந்த கண்ணுலதான் பிரச்சனை தவிர அந்த சூரியன்ல எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால சில பேர் மறுத்து பேசுறாங்கன்னா நபிகளார் புகழ் ஏத்துக்காம அவங்க மறுத்து பேசுறாங்கன்னா நபிகளார் புகழ்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நபிகளார் பரிபூர்ணமானவர்கள், அந்த புகழ்ல என்ன இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை இவங்க கிட்டாதான், பேசுறவங்க கிட்டாதான் பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு பிரச்சனை இருக்கனால்தான் அதை என்ன செய்ய முடியல, ஏத்துக்க முடியல. சரியா? அதான் இங்க சொல்றாங்க. இன்னொரு உதாரணமும் நம்மளுக்கு அழகாக என்ன செய்யறாங்க, எடுத்து காட்டுறாங்க. என்ன உதாரணம்னா, நம்மளுக்கு நோய் வந்துட்டா நம்மளுக்கு தெரியும், நம்ம நாக்கு சாப்பிடும்போது கசப்பா தெரியும். அதிகமா நம்மளுக்கு ஜுரம் வந்துட்டா நம்ம உணர்வோம். ஜுரம் வந்துட்டா நல்ல சாப்பாடு கூட சாப்பிடும்போது கசப்பா இருக்கும், நம்மளுக்கு நாக்குல ருசி தெரியாது. அப்ப அந்த சாப்பாடு பிரச்சனையா இருக்கா? சாப்பாடு டேஸ்டா தான் இருக்குது. நம்மளுக்கு தான் அந்த உடம்பு என்ன செய்யல, உடம்பு சரியாததுனால நம்மளுக்கு நாக்குல ருசி தெரியாம கசப்பா இருக்குது. சாப்பாடு நல்லா டேஸ்டா சூப்பரா இருக்கு. அதே போலதான் நபிகளாரின் குணம் அவங்களுடைய சிறப்பு என்பது உயர்ந்திருக்கிறது, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நபிகளாரின் குணத்திற்கும் அவருடைய சிறப்புகளும் எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பிடக்கூடிய அவர்களுக்கு தான் நோய் இருக்கிறது. அதே போல நபிகளாரின் சிறப்பை ஏற்றுக்கொள்ளாத அவர்களுக்கிடம் பிரச்சனை இருக்கிறது. பொறாமையினாலோ இல்லை இந்த மாதிரி ஒரு மனிதர் இருக்கிறார்களே அவர்கள் மேல் கொண்ட பொறாமை, அவர்களை எப்படியாவது தாக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தினாலோ அதுதான் அவர்களை அந்த சிறப்பை அறிய விடாமல் அதை ஏற்றுக்கொள்ள விடாமல் தடுக்கிறது. இன்றைய சமகாலத்தில் நாம் பார்க்கிறோம் அல்லவா, நபிகளாரை அவர்களுடைய புகழுக்கு இகலை சேர்க்கக்கூடிய பல பேரை பார்க்கிறோம். அதனால ரசூல்லாவுடைய புகழ் எதுவும் குறைய போறதில்லை. இவங்க இகழ்ந்து பேசுறதுனால ரசூல்லாவுடைய புகழோ யாருடைய புகழ், நபிகளாரின் புகழ் ஓரளவு கூட குறையாது. அது தெளிவா சூரியனை போல தெளிவாதான் இருக்கு. சாப்பிடும் உணவை போல டேஸ்டா எப்பவுமே அதுல எந்த மாற்றமும் ஏற்படாது. இவங்க கிட்டால பிரச்சனை இருக்கு, இவங்க தான் அதை என்ன செய்யறாங்க, எடுத்து சொல்றாங்க. அதை அழகாக புர்தாவில் பூசரி இமாம் ரஹிமஹுல்லா அதை எடுத்து காட்டியுள்ளார்கள். ரெண்டு உதாரணத்தை இங்க அதுதான் கொண்டு வந்திருக்கிறார்கள். பாருங்கள், அங்க பாருங்க. கது துன்கிருல் ஐனு, அர்த்தம் வைப்போம். அந்த கண் என்பது சில வேளை மறுக்கும். லவ் அஷ் ஷம்சி, சூரியனின் ஒளியை பார்ப்பதற்கு அந்த கண் மறுக்கும். மின் ரமதின், கண்ணுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய்க்கு ரமதன் என்பார்கள்.
கண்புரை நோயின் காரணமாக
சூரிய ஒளியை காண்பதற்கு அந்த கண் சில வேளை மறுக்கும். வயுன் கிருல் ஃபமு, இன்னும் வாயு மறுக்கும். துஅமல் மாஇ, தண்ணீரின் ருசியை வாய் மறுக்கும். மின் சகமி, நோயின் காரணமாக தண்ணீரின் ருசியை வாய் மறுக்கும். அப்ப கண்ணுல ஏற்பட்ட கோளாறு காரணமாக சூரிய ஒளியை அது பார்ப்பதற்கு மறுக்கும். சூரிய ஒளிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கண்ணில் தான் பிரச்சனை. அதே போல் தண்ணி குடிக்கிறோம்ல, அந்த தண்ணிக்குன்னு ஒரு குடிக்கும் பொழுது அதுல ஒரு சுவை இருக்கும். ஆனால் அதுவே நோய்வாய்ப்பட்டு அதுக்கப்புறமா குடிக்கும் பொழுது ஒரு மாதிரி கசப்பாக தெரியும். அப்ப தண்ணியில பிரச்சனை இல்லை, நல்லாதான் இருக்குது. பிரச்சனை இதுலதான். ஆனா நம்மளுக்கு தான் அந்த நோய் தான் நம்மளுக்கு தான் பிரச்சனையே தவிர அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? இப்ப வாருங்கள், அர்த்தம் அதை விவரித்து விட்டாச்சு. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? அதற்கான ஏராபை கூற இருக்கிறோம். சரியா? இப்ப பாருங்க, கது கது என்பது சில வேலைன்னு அர்த்தம் கொடுத்தோம். அப்ப சிலனா தக்லீல், குறைவாக அர்த்தம். ஹர்ஃபுன் தக்லீலின், ஹர்ஃபு தக்லீலின் குறைவாக்கக்கூடிய ஹர்ஃப், அதாவது சில வேளை அப்படின்னு, எப்பவுமே இல்லை, எப்பயாவது நடக்கும் அப்படின்னு சில வேளைன்னு அர்த்தம் கொடுப்போம். அதை குறைவாக்கக்கூடிய ஹர்ஃபு சில வேளைன்னு அர்த்தம் கொடுக்கும்போது அது. அப்ப கது என்பது பின்னாடி முதாரியான ஃபேல் வந்தால் அது தக்லீலாக சில வேளைன்னு அர்த்தம் கொடுப்போம். அதே கதுக்கு பின்னாடி மாதியான ஃபேல் வந்தால் அதை என்ன செய்வோம்? தாக்கீதுன்னு அர்த்தம் கொடுப்போம். அப்ப தக்லீலா இருக்காது, அது தாக்கீதா மாறிடும். இப்ப இங்க கதுக்கு பின்னாடி துன்கிருன்னு முலாரி தானே வந்திருக்கு, அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம்? ஹர்ஃபே தக்லீலும் கொடுக்கிறோம். மப்னியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மப்னியாகும், ஆமில் வருவதனால் இது மாறாது. அப்ப கது தாலுக்கு சுக்கூன் வச்சு தானே படிச்சோம், அதான் சொல்றாங்க. சரியா? அடுத்து துன்கிருன்னாங்க. துன்கிருன்றது நம்மளுக்கு தெரிந்த இதுதான். ஃபஅலுன் முலாரிஉன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முலாரியான ஃபஅலு. துன்கிருன்னு ரஃபா தானே கொடுத்தோம். ஏன்னா இதுக்கு நசபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய எதுவுமே ஆமில் வரல. அப்ப எதுவுமே வராட்டி என்னதான் செய்யணும்? ரஃபா தான் கொடுக்கணும். அலாமத்து ரஃபீஹி, அப்ப அதனுடைய ரஃபா அந்த ஃபஅல் முலாரியுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். அப்ப இந்த லம்மத்து தானே கொடுத்தோம், அந்த லம்மத்து தான் என்னது? வெளிப்படையான அந்த லம்மத்து தான் அந்த ரஃபாவுடைய அடையாளமாகும். அடுத்த அல் ஐனுன்னு வந்துச்சு. ஃபாயிலுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். துன்கிருக்கு என்னது? ஐனுன்றது ஃபாயில் ஆகும். அலாமத்து ரஃபீஹி, அந்த ஐன் இருக்கிறது அல்லவா, அந்த ஃபாயிலுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த வெளிப்படையான லம்மத். இப்ப நம்ம கவிதைக்கும் இந்த பாடத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா இதுதான் சம்பந்தம். துன்கிருன்றது எப்படி வந்திருக்கிறது? முன்னஸாக வந்திருக்கிறது. அதோடைய ஃபாயில் பின்னாடி எப்படி வந்திருக்கிறது? இந்த ஐன் என்பது முஅன்னஸ் மஜாசி ஆகும். நம்ம பாடத்துல பல தடவை பார்த்துட்டோம். ஐனுன்றது என்னது? முஅன்னஸ் மஜாசி. அப்ப துன்கிரு ஃபஅலு அதோடைய ஃபாயில் முஅன்னஸ் மஜாசியாக இஸ்மே வாஹிராக வந்துவிட்டால் அந்த ஃபஅல அப்ப உள்ளுக்குள்ள இல்ல, லமீரா இல்ல, ஃபாயில் இஸ்மே லாஹிரா வெளியே வந்துருச்சுல. அதே போல் முஅன்னஸ் மஜாசியாக வந்துவிட்டால் அந்த ஃபஅல் என்ன செய்யலாம்? முஅன்னஸாக கொண்டு வருவது கூடும் பிடிச்சோம்.
இப்ப துன்கிரோன்னு படிக்கலாம், யுன்கிரோன்னு என்ன செய்யலாம், இதை கொண்டு வரலாம். ரெண்டுமே என்னதான், ஜாயிஸ் தான். ஏன் முஅன்னஸ் மஜாசியாக இஸ்மே லாஹிராக ஃபாயில் வந்திருக்கிறது. அதனால அதோடைய ஃபேலே ரெண்டாக முஅன்னஸாக கொண்டு வர்றதும் கூடும், முதக்கராக கொண்டு வர்றதும் கூடும். இதுதான் இந்த பாடத்திற்கும் இந்த கவிதைக்கும் சம்பந்தம். சரியா? லவ் அஷம்சின்னு படிச்சோம். லவ் என்பது மஃஊலுன் பிஹி. இந்த துன்கிரு ஃபேலு ஐனு ஃபாயிலு, லவ் என்றது மஃஊல் மன்சூபுன் நசபு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா மஃஊலுக்கு நசபு தானே வரும். வ அலாமத்து நஸ்பிஹி, அந்த வார்த்தை லவ் என்ற அந்த மஃஊலுடைய நசபின் அடையாளமாகிறது, மஃஊலுடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். லவ் வெளிப்படையான ஃபத்ஹா தானே கொடுத்தோம். அஷம்சி, அதே போல இது முலாஃபுன் போடணும். லவ் என்றது முலாஃபாகவும் இருக்கிறது, இது கடைசியில முலாஃபுன் வரணும். சரியா? இதெல்லாம் பின்னாடி முலாஃப் இலைஹி வருது. அஷம்சி, அஷம்சி என்பது முலாஃபுன் இலைஹி ஆகும். ஷம்சி என்பது முலாஃப் இலைஹி ஆகும். இப்ப முலாஃப் இலைஹி சட்டம் நம்ம படிச்சிருக்கோம், ஜர்ரு செய்யணும்னு, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கிறதுனால அலாமத்து ஜர்ரிஹி இன்னும் ஷம்ஸ் என்ற அந்த முலாஃப் இலைஹியின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். ஷம்சின்னு கஸ்ரா தானே கொடுத்தோம். மின் நம்மளுக்கு தெரிந்தது ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய எழுத்து. மபனியுன் அலா சுக்கூனி, சுக்குனின் மீது மபனியாகும். ஏன் இங்க என்ன இருக்குது? சுக்குன் தானே இருக்கு. அப்ப சுக்குனின் மீது மபனி. அதே போல ஜர்ருடைய எழுத்து பின்னாடி அப்ப மஜ்ரூர் வரும்னு அர்த்தம். இப்ப ஜாரு பின்னாடி வரக்கூடிய ரமதின்றது மஜ்ரூர். அப்ப இது இஸ்முன், இது இஸ்மாகும், மஜ்ரூர் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். பி மின், மின் என்பதை கொண்டு, மின் என்ற ஜாரை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். அலாமத்து ஜர்ரிஹி, இந்த ரமத் என்ற இஸ்மு இருக்கிறது அல்லவா, அந்த இஸ்மின் ஜர்ருடைய அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். ரமதின் கஸ்ரா தானே கொடுத்ததுக்கு, அதான் வெளிப்படையான கஸ்ராவாகும். அடுத்து பாருங்க, அடுத்து என்ன இருக்கு? வயுன்கிருன்னு இருக்கு. இப்ப வாவு என்னதால் வாவு ஆத்திஃபத்தோன், அந்த வாவு என்பது அத்துப் செய்யக்கூடியதாக இருக்கிறது. மபனியத்துன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபனியாகும். வ ஃபதஹ் தானே படிச்சோம். இப்ப வ சரியா? யுன்கிரு ஃபமு, இப்ப யுன்கிரு என்பது என்னது? ஃபஅலுன் முலாரியுன், முலாரியான ஃபஅலாகும். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்? நசபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய எந்த ஆமிலும் வரல. தஜர்ருதிஹி மினன் நாசிபி வல் ஜாசிமி, நசபு செய்யக்கூடிய இன்னும் ஜஸ்மு செய்யக்கூடிய ஆமிலில் இருந்து அந்த ஃபஅல் நீங்கி இருப்பதின் காரணமாக ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கிறது. இப்ப லன் கை இதன் என்று இதுக்கு நசபு செய்யக்கூடிய எதுவும் வரல. சரியா? அதே போல இன் லம் லம்மா லாமுல் அம்ரு லாலி நகின்ற ஜஸ்மு செய்யக்கூடிய எதுவும் இதுக்கு வரல. அலாமத்து ரஃபி, அந்த ரஃபாவுடைய அடையாளமாகிறது. அல் லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இதான் அது இருக்கா லம்மத்து, அதான் என்னது அந்த ரஃபாவுடைய அடையாளம். அல் ஃபமு என்பது ஃபாயிலுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில், ஃபஅல் போச்சுல்ல, அந்த ஃபஅலுடைய ஃபாயில் இந்த அல் ஃபமு என்பது. அலாமத்து ரஃபி, அந்த ரஃபாவுடைய அடையாளம், ரஃபான்னு சொல்லிட்டோம்ல, ஏன் ஃபாயிலுக்கு ரஃபா தானே, அப்ப அதனுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல, இதான் அந்த லம்மத் வெளிப்படையா இருக்குதா?
அடுத்த துஅமன் வந்துச்சு. துஅம என்பது மஃஊல் பிஹி. அப்ப ஃபஅல் வந்துருச்சு, ஃபாயில் வந்துருச்சு, இது வந்து மஃஊல் பிஹி ஆகும். மஃஊலுன் பிஹி மன்சூப் நசபு செய்யப்பட்டிருக்கும். அப்ப மஃஊலுக்கு நசபு தானே, அதான நசபு செய்யப்பட்டிருக்கு. வஅலாமத்து நஸ்பிஹி இன்னும் துஅம என்ற அந்த மஃஊலுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹு ஸாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். அப்ப வெளிப்படையா ஃபத்ஹா தான் கொடுத்திருக்கும். அடுத்த அல் மாஇன் படிச்சோம்ல, அப்ப இது துஅமன்றது முலாஃபாகவும் இருக்குது, கடைசியில போடணும் முலாஃபா, இது முலாஃபாக இருக்கிறது. அப்ப அல் மாஇன்றது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹியாக இருக்கிறது, முலாஃபுன் இலைஹி. அப்ப முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, சத்தம் தெரியும். மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கிறது. மா இ ஜர்ரு, ஜர்ருக்கு அடையாளம் என்ன கொடுத்திருக்கோம்? கஸ்ரா கொடுத்திருக்கோம். வ அலாமத்து ஜர்ரிஹி இன்னும் மா என்ற அந்த முலாஃப் இலைஹியின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். கஸ்ரா தானே கொடுத்தோம். அடுத்து மின் பாருங்க. மின் வந்து முன்னாடியே போச்சு. ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய ஹர்ஃபாகும். மப்னியும் நல்ல சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும், மப்னியாகும். இப்ப சுக்கூன் தானே வந்திருக்கு. சுக்குனின் மீது மப்னினா அதனுடைய ஆமில் வருவதனால் இதுல எந்த மாற்றமும் என்ன செய்யாது, ஏற்படாது. அதே போல இது ஒரு ஹர்ஃபாக இருக்கிறது. சரியா? என்ன ஹர்ஃபு? ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபாக இருக்கிறது. அடுத்து சகமீன் படிச்சோம். அது இஸ்முன் மஜ்ரூருன் பி மின், மின்னை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இப்ப முன்னாடி மின் போயிருச்சு, அந்த மின்னு ஜாருன்னா இது என்னதான் மஜ்ரூர் தானே பின்னாடி வரணும். இப்ப அந்த மின்னை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. அலாமத்து ஜர்ரிஹி, அதனுடைய ஜர்ருடைய அடையாளமாகிறது. அதாவது இந்த சக்கமின்ற அந்த மஜ்ரூர் இருக்குல்ல, அந்த சக்கமின்ற அந்த வார்த்தையின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அது கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். இப்ப வெளிப்படையா அதுக்கு என்னதான் கொடுத்தோம்? கஸ்ரா தான் கொடுத்தோம். அதுதான் என்னது? இதோடைய அடையாளம். அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பாடம் முடிந்துவிட்டது. வாருங்கள், அடுத்த பாடத்தில் ஒரு புதிய பாடத்தை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.